ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaaz Views. Shaaz வியூஸில் இன்றைக்கி எங்கே தெரியுமா போயிருக்கோம்? எப்பவும் போல் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கடை ஏகே அகமது, அதுவும் மதுரையில். இன்றைக்கி வந்து கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப பியூட்டிஃபுல் அண்ட் எலிகண்ட்டான சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா? முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்.
ஃபுல் ஒர்க் வரும். இது நியூ கலெக்ஷன்.
இதெல்லாமே வெட்டிங் கலெக்ஷன்ஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ வாங்க வீடியோவில் நல்லா பாருங்கள்.
முந்தான வரும்.
பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல?
இது என்ன ஒர்க் மேம்?
என்னம்மா, இது எல்லாமே மிஷின் ஜிக்ஜாக் வரும்.
இது
Wedding collection.
Okay. 6325.
இது பல்லு வரும். இது சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்.
கலர் காம்பினேஷன் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது.
ஃபுல் கட் ஒர்க்.
இது பல்லுவில் வந்து அப்படியே வந்து கட் ஒர்க் இருந்தது அண்ட் பார்டர்லேயும் கட்
ஓகே.
சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் வந்துடும்.
ஒர்க் இருக்கும். சாரீ ஃபுல்லாக கட் ஒர்க் ஃப்ரெண்ட்ஸ்.
எண்டு வரைக்கும், கடைசி வரைக்கும் சாரி ஃபுல்லாக டிசைன் வரும்.
ம்.
ஃபுல்லாக பார்த்தீங்களா, அருமையாகவும் இருக்கும், வெயிட் லெஸ்ஸாக இருக்கும், கட்டுறதுக்கு வந்து ஸ்மூத்தாக இருக்கும். இவ்வளோ ஒர்க் இருக்கே, வெயிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அவ்வளோ நல்ல ட்ரெண்டியான கலெக்ஷன். இது வந்து ப்ளவுஸ் பீஸ் இந்த மாதிரி வரும்.
எது மேம் ப்ளவுஸு?
இதான் காமிக்கிறேன்.
ஓகே.
இது வந்து ப்ளவுஸ் பீஸ் நெக் பீஸ் ஃபுல்லாக வந்துடும்.
இந்த சாரியோட ஹைலைட் பாருங்கள், ப்ளவுஸ் பார்ட் தான்.
ஆ.
அழகாக ஆரி ஒர்க், நம்ம தனியாக ப்ளவுஸ் வச்சு டிசைன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அதே மாதிரி நெக்குக்கும் கொடுத்துட்றாங்க, ஹேண்டுக்கும் ஸ்லீவுக்கும் கொடுத்துட்றாங்க.
கைக்கு.
அழகாக இருக்குல்ல?
கட்டுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக வரும்.
ம்.
நியூ கலெக்ஷன்.
நேரில் பார்க்கணும் ரொம்ப அழகாக ஜொலிச்சிச்சு அப்படியே சாரீ.
எல்லாமே பட்டு சாரீ, இந்த மாதிரி சாரீஸ் உடுத்திருப்பாங்க. இப்போ இது புதுசாக வருது மாடல்ஸ்.
இப்போ நிறைய வெட்டிங் சீசன், வெட்டிங் வந்துருச்சு. நிறைய கல்யாணத்துக்கு போகிறோம். அதே மட்டும் இல்லாமல் நிறையா பேருக்கு கல்யாணம் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்கவுன்னு இது மாதிரி சாரீஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதில் டார்க் கலர் இருக்கு, இதையும் காமிக்கிறேன் பாருங்க.
நம்மளே எல்லாருமே பார்ப்பாங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ இதில் கலர்ஸ் காட்டுவாங்க இந்த சிஸ்டர், பாருங்கள்.
ஆ, 5547.
இது எல்லாமே அஃபோர்டபுள் ரேஞ்சஸில் தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
4437.
Pink colour,
5547.
நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கினா தான் தெரியும் அதோட அழகு எப்படி இருக்குதுன்னு.
சரி, ஓகே.
இதில் வந்து 6 கலர்ஸ் வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஐடியா இருக்குது. 6500 ரூபாயிலிருந்து 4400 ரூபா வரைக்கும் இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ்.
இதெல்லாமே சாஃப்ட் சில்க்குன்னு சொன்னாங்க.
நியூ கலெக்ஷன் அப்படியே சாஃப்டியாக இருக்கும். 1 கிராம் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க.
உண்மையாகவே பயங்கர சாஃப்டாக இருந்துச்சு இந்த சாரீ.
இந்த மாதிரி சாரீஸ்
கலர் காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல, ரொம்ப நீட்டாக சட்டிலாக இருக்குது இந்த கலர்.
சாஃப்ட். இது 7692 ரூபா.
645.
என்ன ரேட் இருக்கும்?
6459 ரூபாய்.
6450.
இது சாஃப்ட் சில்கா மேம்?
சாஃப்ட்
6459 rupees இந்த சாரியோட ரேட்.
blouse?
ப்ளவுஸ் இருக்கு மேம். அதே மாதிரி முந்தானை என்ன பேஸ் வருதோ அந்த கலர்லேயே மேட்சிங் ப்ளவுஸ் வந்து
நிறையா பேருக்கு பட்டு சாரீ கட்டணும்னு ஆசை இருக்கும்.
ம், plain blouse.
ஆனால் வெயிட்டே இல்லாமல் வெயிட்லெஸ்ஸாக கட்டணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு சாஃப்ட் சில்க் தான் பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்கும்.
Okay okay.
இப்போ போட்டு முடிச்சாச்சா?
சிஸ்டர் ரொம்ப பொறுமையாக காட்டினாங்க. எந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது.
ஓகேங்களா? அமௌண்ட் வந்து 8589 ரூபா.
அதோட சாஃப்ட் சில்க்லேயே இது வைர ஊசி மாடல்னு சொன்னாங்க.
வைர ஊசி.
இது பாருங்கள், அப்படியே நைஸாக குட்டி குட்டி லைன்ஸ் மாதிரி வந்திருந்தது.
வைர ஊசி, சாஃப்ட் சில்க்லேயே வைர ஊசி நல்லா ட்ரெண்டியாக கட்டுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அவ்வளோ அழகாக ஷைனிங்காக இருந்தது இந்த சாரீ.
எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் ஃபுல் டே கட்டியிருந்தாலும் ஷர்ட்டிங் இருக்காது. நல்லா கூலிங்காக நல்லா ரிச்சாகவும் தெரியும், ராயல்.
நல்லா அழகான contrast border colour.
Okay ma'am. Violet colour.
ஆமாம், எந்த கலர் முந்தானை வருமோ, எந்த கலர் பார்டர் வருமோ அந்த கலர் தான் ப்ளவுஸ் பீஸும் வந்துடும்.
அதே இதில். ஆ, சரி சரி.
அதே மாதிரி இது வந்து ப்ளவுஸ் பீசஸ் மேலே கீழே இந்த பார்டர்.
ஓகே ஓகே. வைர ஊசி.
ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும்
ஆமாம்.
ஆமாம், டிஷ்யூ சில்க்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
ஓகேவாக்கா?
வீடியோ நிறையா போட்டிருக்கேன், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துருக்கவங்க எல்லா நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
என்ன சாரிக்கா? இதாக்கா? அது பக்கத்துல உங்களுக்கு என்ன ரேட்ல காமியும்?
அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படிலாம் ஷாப்ஸ் போகணும், என்னென்ன மாதிரிலாம் பார்க்கணும்னு சொல்லி எனக்கு வந்து சஜஷன் கொடுங்க.
அப்போ பாருங்க மேம், நான் ரெண்டா கொண்டு இல்லையா, அதில் வந்து இன்னும் 6 பீசஸ் இருக்கு. 4 4 8 கலர் இருக்கு மேம். உங்களுக்கு பிடிச்ச கலர் சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஹோல்ட் பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா?
எனக்கு உங்களோட லைக், ஒரு ஒரு லைக்கும் ஒரு ஒரு கமெண்ட்டும் அவ்வளோ பூஸ்ட் பண்ணும்.
2300 வரும் மேம்.
ஓகே.
இது வந்து கும்பகோணம் பட்டு.
இந்த சாரியை பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த சாரீ. உண்மையாகவே கும்பகோணம் பட்டுன்னு சொன்னாங்க.
நல்லா கிராண்டாக வரும், வித் ஸ்டோனோட வரும். இது சாரி ஹோல், இது பல்லு,
அழகாக இருக்கு இல்லையா? கலர் காம்பினேஷனை பாருங்கள்.
ப்ளவுஸு?
இது வந்து பிளவுஸ் பீசஸ்.
ஓகே.
ஓகேவா மேம்?
ரேட் என்னது மேம்?
இது வந்து 2347 ரூபா வரும் மேம்.
ரெண்டு.
இது ரெடி டு வேர் 2149 ரூபா.
ஓ,
ப்ரீ ப்ளீட் பண்ணியே ரெடியாகவே கம்பெனிக்காரவங்க கொடுக்குறாங்க. ஓகேங்களா மேம்?
okay.
இது வந்து ரெடி டு வேர் சாரீ.
இது வந்து நல்லாவும் இருக்கும், கட்டுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், கிஃப்ட் காம்ப்ளிமெண்ட்ரிக்கும் நல்லா இருக்கும்.
டைமே இல்லை, டக்குன்னு வாங்கி இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு ஒரு இடத்துக்கு போகணுன்னா இது மாதிரி சாரீ கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை, ப்ளீட்ஸ் எடுத்துத்தா அது எடுத்துதான்னு சொல்லிட்டு.
2686 ready to wear saree, semi silk saree.
இது வந்து வித்தவுட் ஸ்டோனுன்னு கேட்குறாங்க.
ரொம்ப அழகாக இருந்தது இதுவும்.
இது இளம்பிள்ளை பட்டு, அருமையாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல இருக்கும்.
இந்த கலரை பாருங்கள்,
இது எல்லாமே செமி சில்கா?
ஆமாங்க மேம், இது எல்லாமே செமி பட்டு தான்.
பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்.
ஆனால் ஒவ்வொரு பிராண்டு.
நிறையா பேருக்கு இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் ரொம்ப
இது என்ன பிராண்டு?
இது வந்து இளம்பிள்ளை,
பிடிக்கும்.
ஓகே.
இளம்பிள்ளை பட்டு நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டியாக இருக்கும், கட்டியிருக்க தெரியாது, ஹெவியாகவும் தெரியாது, நல்லா இருக்கும்.
சரி. இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பிளெயினா மேம்?
எஸ் மேம், எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் வந்து பிளைனாக தான் மேம் வரும்.
ஓகே.
இந்த இருக்குல்லையா ma'am, this is a blouse pieces. Stone. இது கும்பகோணம்
ம்.
இது பாருங்கள், இந்த வயலட் அண்ட் ப்ளூ
சாரி, இது பல்லு,
அது ப்ளவுஸு.
பியூட்டிஃபுல்லாக இருந்தது அந்த டிசைன்லாம்.
இது வந்து blouse pieces. Blue is a blouse. Rate வந்து 2116 ரூபா.
2116 ரூபா.
இது எல்லாமே நியூ ட்ரெண்டியான கலர்.
இது பாருங்கள், ரொம்ப லைட் கலர், பயங்கர சட்டிலாக பேஸ்டல் கலர்.
பட்டுலே இப்போ புது புதுசாக வருது இந்த மாடல், பேஸ்டல் கலரில் வரும்.
ஓகே.
இது வந்து சாரி ஃபுல்லாக இந்த Sari name Kumbakonam பட்டு.
Name, saree name? கும்பகோணம் பட்டு.
நம்ம அது வித்தவுட் ஸ்டோன் பார்த்தோம், அதில் வித் ஸ்டோன்.
நிறைய பேருக்கு லைட் கலர்ஸ் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
இது 3912,
ஸோ அவங்களுக்கு இது கரெக்டாக ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
3929.
3973 rupees.
இது வந்து tissue silk.
Tissue rate 2293.
Tussar silk இது, சாரி டிஷ்யூ சில்க், டஷர் சொல்ல டிஷ்யூ சில்க் இது.
இது பார்க்குறீங்க. இது வந்து டிஷ்யூ சில்க்.
ஆ
புதுசாக நல்லா நியூவாக வந்து எல்லாமே பேஸ்டல் கலர் ஷேடோஸ் தான் மேம் வரும்.
ஓகே.
இப்போ மொதல் வந்து self pastel colour border, pastel colour saree வந்துட்டு இருந்துச்சு.
ஆமாம்.
இப்போ நியூவாக கான்ட்ராஸ்டாக பார்டர் வந்து கான்ட்ராஸ்டாக வந்து கலர் பேஸ்டல் கலர் வர்ற மாதிரி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இப்போ நியூவாக வந்துட்டு இருக்கு.
ஓகே.
இது ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ். இது வந்து பிளவுஸ் பீஸ் வரும்.
ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்துட்டுருக்குது.
இது வந்து சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும்.
ஸோ எதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க?
ம்.
ஏகே அகமது போய் அள்ளிட்டு வாங்க.
இது வந்து பல்லு டிசைன்.
அவ்வளோ பியூட்டிஃபுல்
ஓகே.
ஓகேங்களாம்மா?
கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது.
ஆ
அமௌண்ட் வந்து 2116.
சிஸ்டர் ரொம்ப பொறுமையாக அழகாக காட்டுவாங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணும், எது மாதிரி வேணும்னு ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா அதுக்கு ஏற்றாப்புல எடுத்து கொடுப்பாங்க.
இதெல்லாமே தீபாவளி கலெக்ஷன்.
எஸ் மேம், இது வந்து நியூ ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் மேம். டெய்லி வேஜஸஸ் எங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கும் மேம்.
ஓகே.
எப்பயுமே கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். இந்த செக்ஷனில் மட்டும் கலெக்ஷன்ஸாக வந்துட்டு இருக்கும். இந்த வெட்டிங்க்கு எடுப்பாங்க, இதான் ஸ்மால் ஸ்மால் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்களுக்கு எடுப்பாங்க.
ம்.
அதனால கலெக்ஷன்ஸ்கள் நிறையா வரும்.
இது ப்ளவுஸ் மெட்டீரியலோட saree இருக்குல்ல, அதுக்கு?
எஸ் மேம், அதுவும் இருக்கு மேம், அதுவும் காமிக்கிறேன். ஆரி ஒர்க் வித் பிளவுஸோட சார்.
ஓகே.
இதில் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறீங்களா மேம்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஒரு 10 சைஸ் காமிக்கிறீங்களா?
ஓகே.
அதோட கலர் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள்.
காமிக்கலாம்.
அதே மாதிரி டால் ஒன்று கட்டியிருக்கோம் இந்த சேரீலேயே.
நிறைய கலெக்ஷன்.
ரேட் ஒரே ரேட் தான்,
அழகாக இருக்கு இல்லையா?
ஆமாங்க மேம், ஒரே ரேட்ல இவ்வளோ கலெக்ஷன்ஸ் எங்கிட்ட அவைலபிள் இருக்கு.
கலர்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்.
பெரிய பார்டர் வரும், சின்ன பார்டர் வரும், செல்ஃபா இருக்கும். இது எல்லாமே கான்ட்ராஸ்டியான கலெக்ஷன்.
இது எல்லாமே Tissue silks.
Bhaskar தான் வைங்க வைங்க. அதுல டிஷ்யூல இப்ப செல்ஃப் இல்லையா, இந்த செல்ஃபையும் காமிங்க.
ம். ம்.
செல்ஃப்லேயும் நல்லா டிஃபர் கலர் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. டால்க்கு வேறு கட்டியிருக்கோம் நம்ம, அதையும் காமிக்கிறேன், அதையும் பாருங்க.
ஆ ஆ
சரிங்களா? ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா கலெக்ஷன் வந்து ட்ரெண்டியாக இருக்கும். எப்பயும் போல் நார்மலாக எல்லா பேருமே பட்டு உடுத்துவாங்க. இது கொஞ்சம் டிஃபராக தெரியும், அவ்வளோதான்.
இது எல்லாமே ஒரே ரேட் தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
2340.
Thanks for watching and take care. Tata, bye bye.